ஒரு சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு. இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து அதில் கடுகு தாளிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதையும் நல்லா நசுக்கி தாளிச்சிக்கலாம். பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் பொடியை கட் பண்ணி நசுக்கி வச்சுருக்கிற இஞ்சி, அப்புறம் தட்டி வச்சுருக்கிற பூண்டு இதெல்லாம் சேர்த்தி லைட்டாக கலக்கிட்டு அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து கலக்கி விட்டுட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அதை மூடி வச்சு வெந்துட்டுருக்கட்டும். இது கடலைப்பருப்பு ஒன்றரை பங்கு, துவரம்பருப்பு ஒரு பங்கு, மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அதில் கொஞ்சமாக இஞ்சி, வரமிளகாய், சோம்பு, உப்பு இதைய தண்ணி விடாமல் நம்ம இடையில எடுத்து விட்டு எடுத்து விட்டு அரைக்கணும். தண்ணி சுத்தமாகவே விடக்கூடாது. அதுக்கப்புறம் இதை நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக வெங்காயம் நிறைய சேர்த்திடாதீங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்தி அதையும் தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிக்கலாங்க. இதுக்கிடையில் அந்த கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு போட்டுட்டு அந்த குழம்பு வெந்துட்டுருக்கட்டும். இந்த அரைச்சிருக்கிறத நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. தண்ணி சுத்தமாகவே விடக்கூடாது. அதே மாதிரி வெங்காயம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சேர்த்தணும். அப்போ தான் இந்த உருண்டை வந்து நம்ம குழம்புல வேக வைக்கும்போது பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம புளியை வந்து முதல்லயே ஊற வச்சிடணும். அதையே நல்லா கரைச்சிக்கலாம். அதை கரைச்சதை வந்து அந்த கொதி வந்துட்டுருக்கிற குழம்புக்குள்ளே விட்டு நல்லா கொதி வரட்டும். அந்த கொதி வந்ததுக்கப்புறமா ஹை, அதாவது மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுருப்போம். அதைய சிம்முக்கு மாற்றிட்டு இந்த உருண்டை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உள்ளுக்குள்ளே போட்டுக்கலாங்க. சிம்முக்குள்ளே வச்சு தான் வேக விடணும். இது மூணுலேருந்து ஒரு நாலஞ்சு நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா மூடி வச்சு அப்படியே விட்டோம் அப்படிங்கும்போது நல்லா வெந்துடும். இது தனியாக ஆவிலெல்லாம் வேக வைக்க வேண்டியதில்லை. கடைசியாக தேங்காயும் சோம்பு அரைச்சி அந்த குழம்புக்குள்ளே சேர்த்திட்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையும் சேர்த்தணும் அப்படிங்கும்போது ஒரு சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம தனியாக வேக வச்சு போட்டுறதை விட நம்ம இப்படி குழம்புக்குள்ளேயே போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சோம் அப்படிங்கும்போது அது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தேடு ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா வகையான சாப்பாட்டுக்கும் நல்லா சூட் ஆகுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.